புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி அதிர்ச்சியில் அமலாக்கத்துறை. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், புழல் சிறையிலே கிட்டத்தட்ட 14-15 மாதங்களாக அடைக்கப்பட்டிருந்தார். அதுவுமே அவருக்கு 60 முறை நீதிமன்ற காவல் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த 60 முறை நீதிமன்ற காவல் அப்படின்னு கொடுக்கப்பட்ட நீதிபதி அல்லி அவர்கள் கூட சமீபத்திலே மாற்றம் செய்யப்பட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. அந்த தகவல் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி சற்று அதிர்ச்சியை தான் கொடுத்திருந்துச்சு. ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் நீதிபதி அல்லி அவர்கள் தான் அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தற்போது மாற்றம் செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைய தினம் காலை 10:30 மணியில் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில், அதுவும் ஜாமீன் மீதான வழக்கில் தீர்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டது. அது செந்தில் பாலாஜி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா தீர்ப்பு ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக இல்லாமல் பாதகமாக வந்துவிட்டால் இனிமேல் எங்கேயுமே செந்தில் பாலாஜிகள் ஜாமீன் தொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் என்பது கொடுத்திருக்கார். அதன் காரணமாக புழல் சிறையை விட்டு வெளியே வரப்போகிறார் செந்தில் பாலாஜி. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் எப்பொழுது இந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கிடையாது, 2 நாட்கள், 471 நாட்கள் பொறுமை காத்திருக்கிறார். அந்த பொறுமை காத்ததுக்கு பலனாகத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைய மாலை அல்லது நாளை மாலைக்குள் கண்டிப்பாக வெளிவருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் என்பது கிடைக்கப்பட்டு விட்டது. அதே போல அவர் அமைச்சராவதற்கு அப்படின்னு சொல்லி எந்த விதமான தகவலையும் சரி நீதிமன்றங்கள் நீதிபதிகள் மூலமாக கொடுக்கப்படல. அவர் அமைச்சர் பதவி வைக்கக்கூடாது, திமுக அரசியல் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான தகவலையும் கொடுக்கல. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் ஜாமீன் கொடுக்கிறப்ப சொன்னாங்க. அதன் காரணமாக அவர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் செந்தில் பாலாஜியில் எந்த விதமான தகவலும் கொடுக்கல. அப்ப அமைச்சராவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப செந்தில் பாலாஜிகள் அமைச்சரவையில் கண்டிப்பாக இடம் என்பது இருக்கும். ஆனால் எந்த இடத்திலே இருக்க போகிறது? ஏன்னா இவரால் சிறைச்சாலையில் இருந்து கொண்டு வந்திருக்கிறார். அதன் காரணமாக மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பதவிகள் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா, அல்ல ஒரேதாக செந்தில் பாலாஜி இதுக்கு முன்பு பார்த்து வந்த துறைகளை ஒதுப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள் அதே போல வந்து கரூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து செந்தில் பாலாஜியின் மீது இன்றளவும் மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தகவலாகத்தான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுக்கள் மீதான தீர்ப்பானது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் செந்தில் பாலாஜி எப்பொழுது வெளியே வரப்போகிறார். வெளியே வந்தவுடன் அரசியல் பணிகள், அதாவது கட்சி பணியில் ஈடுபட போகிறாரா அல்லது கொஞ்ச நாள் ஓய்வு எடுத்து விட்டு அதற்கு அடுத்தபடியாக கட்சி பணியில் ஈடுபட போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஓகே கைஸ், இப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.